எந்த CBI விசாரணை வந்து வேண்டாம்னு இவர் வந்து பல இடங்கள்ல பஞ்சு டைலாக் பேசினார்ல, அப்படிலாம் பேசினார்.
மாநில சுயேட்சைக்கு எதிரானது.
அஜித்குமார் அந்த போலீஸ் கஸ்டோடியல் டெத்துக்கு எல்லாம் பேசினார் இல்லையா? அதையெல்லாம் இப்போ சேர்த்து வைத்து பார்க்கும்போது இவர் கொள்கை எதிரிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டாரு, CBI விசாரணை வந்து இவர் ஏற்றுக்கொண்டு விட்டாரு. இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து CBI விசாரணைன்னு போட்டவங்கள 2 பேர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தவறான தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் 2 பேர் இறந்து போகிறவங்க குடும்பங்களை சேர்ந்தவங்க வந்து அதில் வழக்கு போட்டதாக வருது. அதில் ஒருத்தருக்கு வந்து இந்த வழக்கு போட்டிருக்காங்கன்ற விஷயமே தெரியாமல் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்து ஏமாத்திருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று, அந்த சர்மிளா என்ற பெண் வந்து தன்னை விட்டு பல வருடங்களுக்கு முன்னாடியே ஓடிப்போன கணவன் இதில் சம்மந்தமே இல்லாமல் பணத்துக்காக வந்து தன்னுடைய குழந்தை மரணத்துக்காக இந்த உச்சநீதிமன்ற வழக்கில் அவர் பேரை சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதே உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கும் போது அந்த அமர்வினுடைய மகேஸ்வரி நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்க, மக்களுக்கு நீதியான நேர்மையான விசாரணை வேண்டும், அதனால CBI போட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் 2014 BJP Modi வந்து அமித்ஷா இவங்க வந்து ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வந்தது பிறகு CBI என்பது வந்து அவர்களுடைய கைப்பாவையாக இருக்குது அப்படின்றது மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே தெரியல போல இருக்கு. அதனால வந்து இப்போ விஜய் தரப்பு வந்து நிம்மதி பெருமூச்சு விடலாம். விஜயோ தவெகவோ
இன்னொன்னு SIT விசாரிச்சா ஒரு 3 மாசத்துல விசாரிச்சிருவாங்க, கேஸ் ஃபைல் ஆயிரும், எலெக்ஷனுக்குள்ள பெரிய டேமேஜ் ஆயிரும்.
விசாரிச்சு நம்ம ஆமா நம்ம இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்த பஞ்சு டயலாக்லாம் வந்து நொந்து போன டயலாக் ஆயிரும் அப்படின்றது விஜய்க்கே வந்து தெரியும்.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ கரூர் சம்பவம் தொடர்பாக வழக்கு விசாரணை போயிட்டு இருக்குது, SIT விசாரணை போயிட்டு இருக்குது. இதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி CBI விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்து தீர்ப்பும் வந்திருக்குது. வெள்ளிக்கிழமை விசாரணை நடந்தது, இன்னைக்கு தீர்ப்பும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து முதல்ல தவெக தரப்புல aadhav arjuna இவங்கெல்லாம் கோரினது வந்து இந்த SITயை வந்து கேன்சல் பண்ணிட்டு ஒரு உச்சநீதிமன்றமே ஒரு நீதிபதி தலைமையில் வந்து ஒரு விசாரணை குழு அமைக்கணும், அவங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறதா சொல்லலாம். இன்னொரு புறம் பாதிப்படைந்த குடும்பங்கள் உண்மையிலே பாதிப்படையலைன்றது பின்னாடி வந்து ஊடகங்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. அவங்களுடைய கோரிக்கை வந்து CBI விசாரணை வேண்டும் என்பது, அதையும் வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு இருக்குது.
இப்போ இந்த சிபிஐ விசாரணையை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு குழுவை வந்து உச்சநீதிமன்றம் நியமிச்சிருக்கு. அதில் அஜய் ரஸ்தோகி என்ற முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து அதுக்கு தலைமை தாங்குவார். 2 IPS police officers வந்து அவர் எடுத்துக்கலாம். அந்த 2 பேருமே தமிழ்நாடு கேடராக வந்து இருக்கணும். ஆனால் தமிழ்நாடை நேட்டிவாக கொண்டவங்களா இருக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த குழுவுக்கு மாதம் மாதம் சிபிஐ வந்து தன்னுடைய புலன் விசாரணை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும், அதை இந்த குழு வந்து மானிட்டர் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ மானிட்டர் பண்ணுற குழுவுக்கு வந்து சட்ட ரீதியாக என்ன அதிகாரம் இருக்குது? சிபிஐ வந்து ஒரு தனி சுயேட்சையான அமைப்பு, அவங்க வந்து விசாரிப்பாங்க.
ஆமா,
அவங்க ஏன் இவங்கள்ட்ட வந்து சொல்லணும்? இவங்க ரிப்போர்ட்டு தான் கொடுக்கணுமா, இல்லை இந்த குழு வந்து அந்த அதிகாரங்கள் கொண்டிருக்கிறதா அப்படின்றது இதில் தெளிவில்லை.
தெளிவுபடுத்தப்படல.
ஆமாம், சட்டப்படி பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. இது ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை இருக்கு இல்லையா, அதனுடைய ஜூரிசெக்ஷனில் கரூர் வரும்போது இவங்க எப்படி வந்து விசாரிச்சாங்க,
இல்ல, அதுல ரெண்டு நபர் கொண்ட பெஞ்ச் விசாரிக்கும் போது ஒரு நபர் பெஞ்ச் எப்படி தலையிட முடியும்?
எப்படி வந்து விசாரிக்கிறாங்க? அவங்க சிபிஐ விசாரணை வேண்டாம், இப்போ வந்து ஆரம்ப கட்டத்திலே சிபிஐ வந்து கோருவது வந்து சரியா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஆரம்ப போலீஸ் விசாரணை மறுத்துட்டு தனி எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணுறாரு. அடுத்ததாக இது வந்து ரோட் ஷோவுக்கான ஒரு பொதுவான ஒரு விதிமுறைகளை வகுக்கிறதுக்கான போடப்பட்ட பொதுநல வழக்கு. அதில் வந்து எஸ்ஓபி என்னன்னு தீர்மானிக்கிற வழக்கில் இவர் தனியாக சூமோட்டாவாக வந்து விஜய் தரப்பினுடைய வாதங்களை கேட்காமல் இந்த மாதிரி கமெண்ட்லாம் கொடுத்துட்டு எப்படி வந்து அவர் எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி உச்சநீதிமன்றம் மீண்டும் எழுப்பி இதற்கு பதிலை வந்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் வந்து பதில் தரணும் அப்படின்னு சொல்லி பதிவாளருக்கு வந்து கேட்டிருக்கு. இதுதான் ஓவராலாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது. கூடுதலாக தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் வில்சன் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார், அவரும் அபிஷேக் சிங்கையும் இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து சிபிஐ விசாரணைன்னு போட்டவங்களில் 2 பேர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தவறான தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் 2 பேர் இறந்து போகிறவங்க குடும்பங்களை சேர்ந்தவங்க வந்து அதில் வழக்கு போட்டதாக வருது. அதில் ஒருத்தருக்கு வந்து இந்த வழக்கு போட்டிருக்காங்கன்ற விஷயமே தெரியாமல் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்து ஏமாத்திருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று, அந்த சர்மிளா என்ற பெண் வந்து தன்னை விட்டு பல வருடங்களுக்கு முன்னாடியே ஓடிப்போன கணவன் இதில் சம்பந்தமே இல்லாமல் பணத்துக்காக வந்து தன்னுடைய குழந்தை மரணத்துக்காக இந்த உச்சநீதிமன்ற வழக்கில் அவர் பேரை சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதே உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கும் போது அந்த அமர்வினுடைய மகேஸ்வரி நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இதையும் சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், இதையும் சிபிஐ விசாரிச்சு என்னன்னு வந்து பார்க்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இங்கே சம்மந்தப்பட்டவங்க ஒரு வழக்கு போட்டு வக்கீல் வச்சு வாதாடி தீர்ப்பு வாங்கிட்டாங்க.
தீர்ப்பு வாங்கின பிறகு வழக்கு போட்டவங்க இந்த மாதிரி ஃப்ராடு அப்படின்னு சொன்னால் அதையும் சிபிஐ விசாரிக்கணுன்றது அது உச்சநீதிமன்றத்துக்கு தான் வெளிச்சம். இது எப்படி ஒரு சரியான நீதியாக இருக்க முடியும் அப்படின்றது இதுதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில்
ஏன்னா அதுல உண்மையா பொய்யாங்கிறத விசாரிச்ச பிறகுதான் நீங்க உத்தரவு பிறப்பிக்க முடியும்.
பிறவிக்கவே முடியும்.
ஆமா.
இப்போ ரெண்டு பேரும் போலியா வழக்கு போட்டிருக்காங்கன்னா தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பாரபட்சமற்ற நீதியான ஒரு விசாரணை வந்து வேண்டும் என்று கோருவது வந்து மக்களுடைய உரிமை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நீதி நேர்மை என்பது வந்து வழக்கு போட்ட தரப்பிலேயே வந்து இல்லை. இதுல வந்து தவெகவும் அல்லது ஏடிஎம்கே இவங்கெல்லாம் ஒரு கூட்டு சேர்ந்து கொண்டு தான் இந்த செட்டப்பை வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஒரு புறம் வந்து தவெக நாங்கள் சிபிஐ விசாரணை கோரலை, நாங்கள் வந்து எஸ்ஐடி தான் கோரியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் மறைமுகமாக தவெகவும் ஏடிஎம்கேவும் BJP யும் இந்த வேலையை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை ஒரு பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்ள, அதாவது தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உச்சநீதிமன்றம் ஒரு பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்ளவில்லை.
ஆனா அது நீதியும் அதுல ஏமாற்றப்படும் இல்லையா? இப்போ நம்ம நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்க முடியாது, தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. ஆனா அதை விவாதிக்கலாம், அதுல சரி தவறுகள் அப்படின்னு விவாதிக்கலாம் அப்படிங்கிற வகையில கேட்கிறேன். இந்த மாதிரி ஒண்ணு செய்யறதுங்கிறது ஒரு தவறான முன்னுதாரணமா மாறிடாதா?
கண்டிப்பாக தவறான முன்னுதாரணம் தான். நீங்கள் இவ்வளவு தெளிவாக வந்து பொது வெளியில் வந்து எக்ஸ்போஸ் ஆன பிறகு அது உச்சநீதிமன்றம், நான் முதல்ல நினைச்சேன் உச்சநீதிமன்றத்தின் கவனத்துக்கு இது கொண்டு போகப்படுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே எப்படி இதை கொண்டு போவாங்க? அப்பவும் மீறி வந்து கொண்டு போயிட்டாங்க. சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து பேசவும் செஞ்சுருக்காங்க அல்லது தயாராகவும் இருந்திருக்காங்க. அப்போ இவ்வளவெல்லாம் இருந்தும் இப்படி பொது வெளியில் வந்து அம்பலப்பட்டு போன பிறகும் உச்சநீதிமன்றம் அதை ஒரு பாரதூர குற்றமாக எடுத்துக்கொள்ளாதது ஏன் அப்படின்ற கேள்வி நமக்கு வந்து வருது.
இல்ல, இப்போ ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே, tvk, BJP கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அதுல ஓரளவு உடன்பாடும் வந்துருச்சு, சீட்டு வரைக்கும் ஓரளவு நெருங்கி பேசிட்டாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சிபிஐ விசாரணையை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது அப்படின்றது ஒண்ணு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவர் தரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3 பேரும் நாங்க வழக்கு போடலைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து வீடியோவிலவே பேசிட்டாங்க, உச்சநீதிமன்றத்துல சொல்வதற்கும் தயார் நிலையில இருக்கிறாங்க அப்படின்னாச்சு. ஸோ அப்போ சிபிஐ கோரிக்கை யாருமே இல்லை. டிவிகே தரப்புல வந்து அவங்க எஸ்ஐடி வேணும், உச்சநீதிமன்ற கண்காணிப்புல வேணும் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனா அவங்க கேட்டதுக்கு தீர்ப்பு வரல. பாதிக்கப்பட்டவர்கள் ஃப்ராடு, ஆனா அவங்களுடைய கோரிக்கைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்குது அப்படின்னா இது ரொம்ப குழப்பமா இருக்குது. இதுக்கு ஒரு அரசியல் சாயமும் பூசப்படும் இல்லையா? அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விசாரித்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தது வந்து தவறு அப்படின்னு கருதுகின்ற உச்சநீதிமன்றம் தங்கிட்ட வந்து சிபிஐ வந்து வழக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க 3 பேர். அந்த 3 பேரும் உச்சநீதிமன்றத்துக்கு பொய்யான தகவலை கொடுத்து வந்து ஏமாத்திருக்காங்க. இதை ஒரு முக்கியமான விஷயமாக உச்சநீதிமன்றம் கருதவில்லை என்பது நீங்கள் சொன்னது போன்ற விமர்சனங்கள் வருவதற்கு கண்டிப்பாக வழிவகுக்கும்.
ஏன்னா மனுதாரரே போர்ஜரி.
ஆமாம், கண்டிப்பாக வழிவகுக்கும். ரெண்டாவது, இப்போ இந்த கரூரில் வந்து இப்படி பொய் சாட்சியங்கள்லாம் செட்டப் பண்ணி இவங்க வந்து கொண்டு போகிறதுக்கு காரணம், அதில் வந்து தவெக மட்டுமில்லை, அதிமுக, BJP இந்த 3 கட்சிகளுமே வந்து ஒன்றாக இருந்து தான் இந்த மோசடியை வந்து அரங்கேற்றிருக்கிறாங்க. இப்போ 3 பேரும் வந்து ஒன்றா அப்படி மோசடி அரங்கேற்றிருக்கிறாங்கன்றதனுடைய அரசியல் பார்வை என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், தவெகவை தங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடணுன்ற BJP யினுடைய இலக்கு வந்து அதன் மூலமாக நிறைவேறும். எப்படியாவது நீ இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வந்து சிபிஐ இது மாதிரி வந்து கேளுங்க, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற முறையில் கண்டிப்பாக BJP வந்து சொல்லியிருக்கோம். இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு நீதியான நேர்மையான விசாரணை வேண்டும், அதனால் சிபிஐ போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் 2014 BJP மோடி வந்து அமித்ஷா இவங்க வந்து ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வந்தது பிறகு சிபிஐ என்பது வந்து அவர்களுடைய கைப்பாவையாக இருக்குது அப்படின்றது மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே தெரியல போல இருக்கு. எவ்வளவு கேஸ் நடந்திருக்குது, எவ்வளவு விசாரணை நடந்திருக்குது, இன்கம் டேக்ஸ், இடி, சிபிஐ எல்லாமே வந்து அவர்களுடைய ஏவல் படைகளாக எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து பல எதிர்கட்சிகளும் இதை பற்றி சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது சிபிஐ மூலமாக நேர்மையான விசாரணையும் பாரபட்சமற்ற ஒரு விசாரணையும் வருவதற்கு எந்த வகையிலையும் வாய்ப்பில்லை. மாறாக BJP வந்து விஜய்கிட்ட வந்து என்ன சொல்ல அப்படின்னு சொன்னால், கேஸை பற்றி கவலைப்படாதீங்க, 5 வருஷம் கூட நம்ம இழுத்தடிக்கலாம், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் பாட்டு உங்கள் அரசியல் வேலைகளை செய்யுங்க.
அடுத்த சட்டமன்ற தேர்தல், அடுத்த நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், பிரச்சனை இல்லை. அதனுடைய மறைமுக பொருள் என்னென்னா, உங்கள் குடுமையை என் கையில் சிக்கிருச்சு, அதனால் வந்து நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். இப்படியும் அதை வந்து பொருள் கொள்ளலாம். அடுத்தது வந்து சிபிஐனுடைய விசாரணைக்கு போனதன் மூலமாக ஒரு கால் வந்து இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் நியமிச்சிருந்த எஸ்ஐடி இதை விசாரித்து கொண்டு வந்திருந்தா விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல அப்படி சொல்லிட முடியுமா? இப்ப அவங்க இப்போ ஸ்டாலின் வந்து சொல்றாரு, எந்த தலைவரும் வேணும்னு தப்பு செய்ய போறது இல்லை, தன்னுடைய தொண்டர்கள் வந்து மரணிக்கணும் அப்படின்னு விரும்ப போறது இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஏன் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
அவங்க எப்படி எந்த கண்ணோட்டத்துல இருக்கிறாங்கிறது வெளிப்படையா வந்தாச்சு. ஸோ அவர் மேல குற்றம் சொல்றதுக்கு இது ஒரு நிர்வாக சிக்கல், ஒரு தவறான சில டிசிஷன்ஸ், இதை சரி செய்யறதுக்கு தான் இதுல வாய்ப்பு இருக்குது. பெரிய குற்றவாளிகள்னு யாரும் ஆக போறது இல்லை, பெரிய தண்டனையா இதுக்கு இருக்க போறது. ஏன்னா திட்டமிட்டு எந்த தவறும் செய்யலை, எதிர்பாராம நடந்த சம்பவம்ன்றதுதான் எல்லாருக்கும். அவங்க அதை தப்பா வந்து இது பண்ணிட்டாங்க, கூட்டத்தை கூட்டிட்டாங்க, தாமதமா வந்துட்டாங்க, இதன் காரணமாக நடந்த புறநிலை சிக்கல்கள், இப்படித்தான் அது அப்படித்தான் அரசு தரப்புலையும் புரிதல் இருக்குது, விசாரிக்கிறவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? எஸ்ஐடி விசாரிச்சுட்டா என்ன அம்பலம் ஆயிரணும்
நீங்க சொல்றது வந்து அருணா ஜெகதீசன் ஆணையத்துக்கு தான் பொருந்துமே தவிர அஸ்ரா கார்க்குக்கு பொருந்தாது. அஸ்ரா கார்க்கு வந்து இதை ரூட் வரைக்கும் போய் வந்து என்ன காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அவர் கேஸ் ஃபைல் பண்ண போறாரு. அப்படி போனாருனாலே நக்கீரன் கோபால் போன்றவர்கள்லாம் சொன்னது போல நீங்க ஜனநாயகனுக்காக வந்து ஷூட்டிங் நடத்துறீங்க, அது பெரிய குற்றம்.
அப்படின்னா அது பெரிய குற்றம்,
அப்போ நீங்க அதுவே வைத்து பார்க்கும்பொழுது அப்புறம் மக்கள்கிட்ட 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய மற்ற பிரச்சார இடங்கள்லையும் மாநாடுகள்லையுமே வந்து இந்த மயக்கமாறது, இந்த மாதிரி எமர்ஜென்சி என்பது வந்து நடந்திருக்கு.
தொடர்ச்சியா நடந்திருக்குது.
அப்போ இதெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது வந்து கேஸ் வந்து ஸ்ட்ராங்காகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து இப்போ விஜய் தரப்பு வந்து நிம்மதி பெருமூச்சு விடலாம். விஜயோ தவெகவோ
இன்னொன்னு எஸ்ஐடி விசாரிச்சா ஒரு 3 மாசத்துல விசாரிச்சிருவாங்க, கேஸ் ஃபைல் ஆயிரும், எலெக்ஷனுக்குள்ள பெரிய டேமேஜ் ஆயிரும்.
விசாரிச்சு நம்ம, ஆமாம், நம்ம இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்த பஞ்சு டயலாக்லாம் வந்து நொந்து போன டயலாக் ஆயிரும் அப்படின்றது விஜய்க்கே வந்து தெரியும். அதனால வந்து விஜயும் இப்போ தவெகவும் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஆனால் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு அப்பாடான்னு அவங்க உட்காரும் போதே தோளை வந்து BJP வந்து கையை தட்டுது. தம்பி நீ இனிமேல் வந்து நீ ஆமாம் வந்தாச்சு, நீ நம்ம கண்ட்ரோல் தான், நான் சொல்கிறத நீ செய்யணும் அப்படின்றத அவங்க நேரடியாக சொல்லுவாங்க.
கேட்டுக்குள்ள வந்தாச்சு.
அதனால் இந்த தீர்ப்பினுடைய முக்கியமான சாராம்சமாகவே விஜய் கட்சியை வந்து BJP தன்னுடைய கையில் வந்து எடுத்து விட்டது அப்படின்றது தான் வந்து பார்க்கப்படும். இப்போ விஜய் வந்து கண்ட்ரோலில் எடுத்ததன் மூலமாக கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு விஜய் வந்து சொல்லிட்டு இருந்தார்.
இதெல்லாம் நாடகங்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமாம், இந்த கொள்கை எதிரியை ஏற்கனவே அவர் வந்து விரிவாக ஆழமாலாம் விமர்சித்து பேசலை என்ற குற்றச்சாட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு அதே கொள்கை எதிரிட்ட சரண்டர் ஆகி எந்த CBI விசாரணை வந்து வேண்டாம்னு இவர் வந்து பல இடங்கள்ல பஞ்சு டைலாக் பேசினார்ல, அப்படிலாம் பேசினார்.
மாநில சுயேட்சைக்கு எதிரானது.
அஜித்குமார் அந்த போலீஸ் கஸ்டோடியல் டெத்துக்கெல்லாம் பேசினார் இல்லையா? இதை அதையெல்லாம் இப்போ சேர்த்து வைத்து பார்க்கும்போது இவர் கொள்கை எதிரிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டாரு, CBI விசாரணை வந்து இவர் ஏற்றுக்கொண்டு விட்டாரு, இப்படிதான் வந்து பார்க்கணும்.
ஓகே, இப்ப BJP தமிழ்நாட்டுக்கு வேண்டாத கட்சி அப்படிதான் தமிழ்நாட்டு பெரும்பான்மை மக்களின் மனநிலை. அதன் பிரதிபலிக்கிற மாதிரி தான் இந்த டிவிக்கே வந்து தன்னுடைய கொள்கையை வந்து கொள்கை எதிரி அரசியல் எதிரி எல்லாம் வரையறுத்தாங்க. இப்ப BJP சார்புன்ற ஒரு நிலை வெளியே வந்துருச்சு. கிட்டத்தட்ட இப்ப BJP யோட சேர்ந்துட்டாங்க, அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க BJP யோட சேர்ந்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து இவருடைய பேஸை வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படும் இல்லையா? இப்போ அவர் வந்து சிறுபான்மை ஓட்டுகளை வந்து பெரிய அளவுல கவர்வாரு. அதை வந்து இப்போ துக்ளக் இதயா கூட சொல்லியிருந்தார். ஒரு சர்ச்சில் போய் நான் வந்து கருத்து கணிப்பு நடத்தும் போது அதுல இளைஞர்கள் மொத்தமா கிறிஸ்தவர்கள் விஜய் ஆதரிக்கிறதா சொன்னாங்க. அந்த மாதிரி மசூதி முன்னாடி போய் எடுத்தேன், அங்கேயும் இளைஞர்கள் சப்போர்ட் பண்றது அப்படிலாம் இருந்தது. ஸோ ஒரு பொதுவான நபர், ஒரு புதிய சக்தி அப்படிங்கிற வகையில் இருந்த ஆதரவு எல்லாம் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சிறுபான்மை மக்களதினுடைய பெரும்பான்மை வாக்குகள் இன்றும் வந்து திமுக இந்தியா கூட்டணிக்கு தான் ஃபேவராக வந்து இருக்குது. அதில் ஒரு சிறு பகுதி வேணால் வந்து விஜய்க்கு போகலாமே தவிர அந்த சிறுபான்மை வாக்குகளின் பெரும்பான்மை கண்டிப்பாக விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் என்னதான் விதிவிலக்காக வந்து நீங்கள் சொன்னது போல் அப்படி சொல்லியிருப்பாங்க.
ஆனால் இதில் வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவ் செய்யக்கூடிய இடத்துல வந்து விஜய் வந்து BJP எதிர்க்கிறாரு அப்படின்றது குறைந்தபட்சம் நீங்கள் சிறுபான்மை மக்கள்கிட்ட வாக்குகளை கேட்பதற்காக ஒரு முகாந்திரமாக இருந்தது. இன்னைக்கு அப்படி கேட்கறதுக்கான முகாந்தாரமே இல்லை அப்படின்றது தான் இந்த CBI விசாரணை வந்து சொல்லுது.
இப்ப இருக்கிற வாய்ப்பும் இப்ப போகுது.
போகுது. நீங்கள் வாயால் வந்து அதை சொல்லி வந்து கேட்கறது கூட உங்களுக்கு ரைட் இல்லை, அருகதை இல்லைன்ற நிலைக்கு போகிறதுனால இனிமே வந்து விஜய் வந்து அந்த ஓட்டுகளை வந்து அவர் வாங்குவது சிரமம். திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு சொல்லக்கூடிய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒரே இதுக்கு போகலாம் வேணும்னாலே சொல்லலாமே தவிர, அதையும் கூட வந்து விஜய் இது
அது இப்போ வந்து கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவா தான் மாறுது இல்லையா?
இல்லை பாசிட்டிவாக மாறினாலையும் அதுலேயும் ஒரு நெகட்டிவ் என்ன இருக்குன்னு சொன்னால், இப்போ BJPக்கும் ஏடிஎம்கேக்கும் தாவேக்கோட கூட்டணி வைக்கிறதுல வந்து வெக்கமான சூடு சொரணை எல்லாம் அவங்க பார்க்க போகிறதில்ல, மக்களும் அதை வந்து எதிர்பார்க்க போகிறதில்ல. ஆனால் விஜய் கட்சி இது வரைக்கும் நாங்கள் வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்று, நாங்கள் தான் அடுத்து ஆட்சி அமைக்க போகிறோம், BJP எங்களுக்கு வேண்டாம், திமுகவுக்கு வேண்டாம். அப்புறம் வந்து அதிமுக வந்து எப்படி இருக்குது பாருங்க, BJPயோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தால் வந்து சொன்னார் இல்லையா, ஜெயலலிதா இருந்தால் இது நடந்திருக்குமா, அதிமுக தொண்டர்கள்லாம் ஒரு மாதிரி விரக்தியில இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து தவெகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த விஜய் இதை வந்து நீ பேச முடியாது.
அடிமை மறைமுக கூட்டணி, நேரடி கூட்டணி எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆமா,
பேச முடியாதுன்றது மட்டும் இல்லை, ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டிலையும் அதிமுக திமுகவுக்கு மாற்றுன்னு இவரை வந்து கருதின வாக்காளர்கள்லாம் அதை வந்து விட்டுட்டு நீ போட மாட்டாங்க.
பிரிவும் ஆமா போட மாட்டாங்க.
இதுக்கு பதிலாக வந்து நம்ம திமுகவே ஓட்டு போட்டுடலாம் அப்படின்றதான் வந்து கருதுவாங்க. அடுத்தது இப்படி வந்து BJPயோடையும் அதிமுகவோடையும் நெருக்கமாக வந்து விஜய் போறார் இல்லையா, இது வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில வந்து ஒரு தற்கொலை மாதிரியான பயணமாக தான் இருக்குமே தவிர, ஆமா தற்கொலை பயணமாக தான் இருக்குமே தவிர விடுதலை பயணமாக கண்டிப்பாக இருக்காது.
ஒரு பொலிட்டிக்கல் சூசைடு தான். இனி மேல ஏறி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளவுதான்.
ஆமா, இப்போ விஜயகாந்த் 3 தேர்தலுக்கு பிறகு வந்து அவர் அதிமுக கூட்டணி போனாரு. இவர் முதல் தேர்தலே இவர் கூட்டணிக்கு போறாரு அப்படின்றது முதல்லயே நீங்க வந்து தோல்வியை ஒப்புக்கொண்டுட்டு சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்றதான் வந்து காட்டுது.
எடப்பாடியை முதல்வர்னு சொல்லி ஓட்டு கேட்கணும்.
ஓட்டு கேட்கணும்.
சரி
அதனால இவருடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கை என்பது வந்து கேள்விக்குறியாயிருச்சு.
சரி, ஓகே. அப்படின்னாலும் கூட இப்ப எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி விஜய் வந்து பக்கத்துல வந்து ஈட்டியை பிடிச்சிட்டு நிக்கிறாரு அப்படிதான் அதுக்கு மீனிங். அவர் வந்து சேர்ல உட்காந்துருப்பாரு, இவர் பக்கத்துல காவலாளி போல நின்னுக்கிட்டு ஓட்டு கேட்டா விஜய் ரசிகர்களே போடுவாங்களா?
இனிமே வந்து விஜய் ரசிகர்கள் போடுவாங்க, ஆனா பொதுவான வாக்காளர்கள் போட மாட்டாங்க.
விஜய் மேல கொஞ்சம் ஏதோ ஒரு மரியாதை இருந்தவங்க போட மாட்டாங்க.
விஜய் ரசிகர்களுக்கு என்ன, அவங்க விஜய் ரசிகர்களுக்கு அரசியல்லாம் கிடையாது. கூட்டத்துக்கு வந்தால் விஜயை பார்க்கணும், பார்த்துட்டு ஒரு டான்ஸ் போடணும். ஒரு வீடியோவில் ஒரு இளைஞர் சொல்லுவார் இல்லையா, 4 பேர் வந்து மயக்கமாயிட்டாங்க அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஒரு ஆமாம் ஆமாம், இதுதான் விஜய் ரசிகர்களோட மனநிலை.
வண்டி சரிஞ்சு விழுந்துருச்சு, செமையா இருந்தது அப்படின்ட்டு வருவாரு.
அவங்க வந்து போடுவாங்க. அவங்களுடைய ஓட்டு என்பது சில பல லட்சங்கள் இருக்கலாமே தவிர ஒரு பெரும்பான்மை தமிழக மக்களினுடைய பிரதிநிதித்துவம் அதில் வந்து இல்லை. ஆனால் திமுக அதிமுக வேணாம், இந்த வாட்டி விஜய்க்கு வந்து நம்ம ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்னு வந்து யோசிச்சாங்க இல்லையா? அந்த வாக்குகள் இனி விஜயை நோக்கி வந்து வராது. இவர் இப்படி இந்த மாதிரி அதிமுக BJP யோட சரண்டரான பாதையில வந்து போறாரு அப்படின்னு சொன்னா, சரணடைவு பாதையில போறாருன்னா அவருக்கு அந்த வாக்குகள் வந்து நிச்சயமா விழாது. இனி வந்து ஒரு பொது இடங்கள்ல, பிரச்சார இடங்கள்ல பஞ்சு டைலாக்கும் பேச முடியாது. மோடியை புகழ்ந்து பேச வேண்டியிருக்கும், எடப்பாடியை புகழ்ந்து பேச வேண்டியிருக்கும். அப்போ இதெல்லாமே வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பின்னடைவை தான் தரும் அப்படின்னு பார்க்குறோம்.
ஓகே, இப்போ விஜய் தொடங்கிய அந்த சனிக்கிழமை யாத்திரை, எவ்ரி சாட்டர்டே வந்து அவர் இந்த மாதிரி டிராவல் பண்ணி மக்களை சந்திக்கிறது, இப்போ இதெல்லாமே ஒரு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சா? அடுத்த பிரச்சார வடிவம் இதே வேற ஒரு வடிவத்தில் தொடருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு பெரிய பிரேக் விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பிரேக் விடுவாங்க. பிரேக் விட்டு ஒரு சில வாரங்களுக்கு பிறகு மீண்டும் அவங்க பிரச்சாரத்துக்கு போகிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரச்சாரத்துக்கு இவங்க போகிறது அப்படின்றது வந்து அது சிபிஐ உச்சநீதிமன்றமும் தீர்மானிக்க முடியாது. அது இங்கே இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை தான் வந்து தீர்மானிக்கணும். முன்ன விட வந்து நிபந்தனைகள் இதெல்லாம் நிறைய போடுவாங்க. போடுறது காரணம் என்னன்னா 41 பேர் இறந்து போயிட்டாங்க, அதனால அவங்க வந்து போடுவாங்க. அவங்க சொன்னதை தான் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய நிலைமையில வந்து இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த மாதிரி நட்சத்திரங்களை வியந்தோதுகின்ற இந்த பிம்ப வழிபாடு, கடவுள் மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை இனி எந்த அளவுக்கு செய்ய முடியும்? ஒரு நேரம் சொன்னீங்கன்னா அந்த நேரத்துக்கு போகணும், அந்த இடத்துல அந்த நேரத்துல வந்து இருக்கணும்.
இல்லைன்னா கட்சிக்காரனே கேள்வி கேட்பான்,
ஆமாம், போலீஸ் சொல்ற அந்த இதெல்லாம் வந்து நிபந்தனைகள்லாம் ஏற்றுக்கொண்டு தான் வந்து நடத்தணும். இது வந்து விஜய்க்கு வந்து நெருக்கடியாக தான் இருக்கும். இனிமே வந்து பிரச்சாரம் நடத்துறது என்பது சீன் போட முடியாது.
பழைய மாதிரி சீன் போட முடியாது,
அந்த சீன் போட்டது தான் இன்னைக்கு கரூர் இந்த பலிக்கு வந்து கொண்டு வந்து தள்ளி இருக்கு. அதனால இயல்பாகவே அந்த சீன் போட முடியாது. ரெண்டாவது, நீங்க முன்னாடி வந்து என்ன சொன்னீங்க, போலீஸ் வந்து எங்க மேல வந்து மற்றவங்களுக்கு போடாத கண்டிஷன்ஸ் எல்லாம் எங்க மேல போடுறாங்க, எப்படியாவது இதன் மூலம் தவெகவை முடக்க பாக்குறாங்க, இப்படி இனிமே வந்து விஜய் பேச முடியாது. எவ்வளவு கண்டிஷன் சொன்னாலும் ஏத்துக்கணும் அப்படின்னு நிலைமையில தான் அவர் இருக்கிறார். இப்போ கரூருக்கு கூட அவர் 17ஆம் தேதி போறதா வந்து செய்திகள் ஆமா கசிஞ்சிருக்கு.
திருடனுக்கு தேலை கொட்டின மாதிரி தான்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அமெரிக்க அதிபர் போனா வந்து அமெரிக்க பாதுகாப்புத்துறை எவ்வளவு செக்யூரிட்டி கொடுக்குமோ அதை வந்து அவர் வந்து கேட்கிறார். இது எப்படி ஒரு போலீஸ் துறை வந்து எப்படி கொடுக்க முடியும்? அப்போ வந்து இவர் திரும்ப போய் பார்க்கறது கூட வீடு வீடா போய் பார்க்காம கரூர்ல ஒரு கல்யாண மண்டபத்தில் வர சொல்லி தான் வந்து பார்க்க போறாரு. அப்போ இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கு வந்து வரம்புகள் வந்து கூடிட்டே போகுது. அவர் எதை பாசிட்டிவா நினைச்சாரோ, கடவுள் மாதிரி நம்ம அப்பப்போ முகத்தை காமிச்சிட்டு வந்து அப்படி வாக்குகள் அள்ளிடலாம் நினைச்சாரோ, அதுக்கே இன்னைக்கு ஒரு வேட்டு வைக்க வேண்டிய நிலைமை அவரே உருவாக்கிட்டாரு.
கட்டுப்பாடுகள் கூடிக்கிட்டே போகுது.
அதனால நீங்க சொன்னது போல சனிக்கிழமை பிரச்சாரம் என்பது இனி ஒரு பெரிய அளவுக்கு பேசு பொருளா வந்து இருக்காது அப்படின்னு தான் தோணுது.
இந்த நிர்மல்குமார் அவங்க தலைமறைவா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் bussy anand தலைமறைவா இருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தான் சொன்னாங்க, அதனாலதான் தலைமறைவா இருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்புக்கு பிறகு அங்க அவங்க பெயில் ரத்தானது, இதெல்லாம் வந்து எப்படி அணுகப்படும்?
இப்போ அந்த அவங்க வந்து திரும்ப பெயில் கேட்டு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு வந்து மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கு வந்து தனி தான். அது வந்து கொஞ்ச நாள் வந்து போலீஸ் அப்படி இழுத்தடிக்கும். ஆனால் இனிமேல் விசாரணை என்பது வந்து சிபிஐ தான் விசாரிக்கும் போது வந்து சிபிஐ விசாரணையில் அவங்க கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்றது நமக்கே வந்து தெரியும். அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி வந்து அதை அண்டர்ஸ்டாண்டிங் அந்த சலுகையை அவங்களுக்கு வந்து வழங்கும் அப்படின்றதுனால அந்த கேஸில் வந்து இல்லை.
அண்டர்ஸ்டாண்ட் தான்.
ஆனால் அது இல்லாமல் வேற ஏதாவது வந்து தமிழக அரசு இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அதில் வந்து நிர்வாகிகள் வந்து கைது செய்வதற்கு அதில் வந்து வாய்ப்பு இருக்கா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும்.
ஆமா, இப்ப நாமக்கல் வழக்கெல்லாம் தனி வழக்கு தான்.
இப்போ மொத்தம் அந்த மாதிரி வழக்கு இருக்கு இல்லையா?
மாவட்ட செயலாளர் வந்து அவர் பெயில் ரத்தானுச்சு, அவர் தலைமுறையாக தான் இருக்கிறாரு.
ம் ஆமாம். அப்போ இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் போட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இனிமே அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. எங்கே பெர்மிஷன் வாங்கினா கூட அவங்க பேசுகிறதோ யோசிக்கிறதோ சைன் பண்ணி அப்ளிகேஷனில் கொடுக்குறதோ இது எல்லாமே வந்து புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் வந்து பிரச்சனை தான். அதுவும் ஒரு அவங்களுக்கு வந்து சிக்கலை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது தான். அதனால் அவங்களும் முன்ன மாதிரி அப்படி ஃப்ரீயாலாம் அப்படி வந்து அவங்க வெளியே சுத்த முடியாது.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. நம்ம இந்திரகுமார் பேரலை அவங்களும் நம்ம ட்ரைப்ஸ் அரவிந்த் இவங்களும் போய் களத்துல போய் தான் அவங்க இந்த விவரங்கள் எல்லாம் எடுத்து வெளியே கொண்டு வந்தாங்க. இதுக்கு உதவியாக இருந்தது டிவிகே கட்சிக்காரங்க அப்படின்றத ஒண்ணு சொல்றாங்க. டிவிகே கட்சிக்காரங்க தான் இதை எக்ஸ்போஸ் பண்றதுக்கே உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இது ஆச்சரியமா இருந்தது. எப்படி அதிமுக காரங்க அப்படி செய்ய மாட்டாங்க, BJP காரங்க அப்படி செய்ய மாட்டாங்க, டிவிகேல எப்படி இது செஞ்சாங்க? தன்னுடைய தலைவர் செய்த தவறை அம்பலப்படுத்துவதற்கு தாங்களே துணை நிற்பது அப்படின்ற அளவுக்கு போறாங்க அப்படின்னா விஜய் மீதான அந்த கிரேஸ் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களோ?
இதெல்லாம் நமக்கு மீடியா மூலம் வந்தது தானேங்க. கரூர் துயரத்தில் வந்து விஜய் ரசிகர்களுக்கு யாருக்கும் கோபமோ ஆத்திரமோ வந்து வரல. அவங்க விஜய் ஆதரிக்கிறாங்க, ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு சொல்கிறாங்க.
இல்ல, ஆதரிக்கிறது சரி, ஆனா எக்ஸ்போஸ் பண்றதுக்கும் உதவி செய்யறாங்களே.
இல்லை அதாங்க, அப்படி ஆதரிக்கிறாங்கன்னு மீடியாவில் சொன்னதே வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு செயற்கையான ஒரு பிரச்சாரத்தினுடைய பகுதி தான் அது.
ஆனா கிரவுண்ட் வேற மாதிரி தான் இருக்குது.
கிரவுண்டு வேற மாதிரி தான் இருக்கும். நேரடியாக இறந்து போனவங்களை இப்போ அந்த ஷர்மிளான்ற பெண்ணையும் அவங்க பையனையும் வந்து யார் கூட்டு போனாங்க? விஜய் கட்சிக்காரங்க தான் ஒரு குட்டி யானையில் வச்சு கூட்டு போயிருக்காங்க. அப்படி அதுதான் அந்த சம்பவத்தில் அந்த அம்மாவுடைய பையன் வந்து இறந்து போகிறான். இப்படி இருக்கும்போது இந்த இதையெல்லாம் நேரில் பார்த்த வந்து விஜய் ரசிகர்கள் உள்ளூர் நிர்வாகிகளுக்கு வந்து கொஞ்சமாச்சும் ஒரு மனசாட்சி என்பது இருந்துதான் ஆகும். இவங்க வந்து ரெண்டாவது இதில் வந்து ஒரு ஃப்ராடு நடக்குது, மோசடி நடக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து பார்க்குறாங்க. அப்போ கூட்டி கழித்து பார்த்தா இது வந்து பணத்துக்காக, அரசியல் ஆதாயங்களுக்காக தான் இந்த மோசடி நடக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு ஊடகம் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணும்போது அவங்க மனமும் வந்து அதுக்கான ஏற்பாடுகள் உதவிகள் வந்து செய்யத்தான் செய்வாங்க. ஆனால் ஊடகங்களில் நம்ம வரக்கூடிய செய்திகள் என்பது அது ஒரு தரப்பான செய்திகள் தான்.
அதையுமே ஆராய்ச்சி பண்ணி தான்.
இப்போ இந்த செய்தி கூட வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாருமே பிரேக் பண்ணலையே.
ஒரு மாற்று ஊடகங்கள்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள் தான் இதை போய் வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் Senthil balaji திமுகலாம் அவ்வளோ பலம் இருந்தும் கூட இந்த விஷயம் திமுகவினுடைய கவனத்துக்கு வந்து போகலை. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அப்படின்றது சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நேரடி குடும்பங்கள் அவங்களோட தொடர்புடைய தாவேக்காரங்க அப்படிப்பட்ட கருத்துல தான் வந்திருப்பாங்க. என்ன ஊடகங்களை வெளிப்படையாக பேச முடியாதே தவிர உள்ளுக்குள்ள மனசாட்சி என்பது அவர்கள் வந்து ஒரு நீதி நேர்மையின் பக்கம் தான் இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இவங்க நேரடியாக போய் உதவி பண்ண இந்த சம்பவம் வந்து காட்டுது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்களை இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.